அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, இந்த 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கு என்பதை பற்றி பார்ப்போம். மகாவிஷ்ணுவின் அம்சமானதும் வித்யாகாரகனும் ஆனதும் இயற்கை சுபரும் நுணுக்கங்களையும் தொலைநோக்கு சிந்தனை அளிப்பதுமானதும் ராசிநாதன் உச்சபலம் பெறும் ராசியான கன்னிராசி அன்பர்கள் மற்ற ராசிகளை விட பன்மடங்கு சிறப்பு பெற்றதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அவ்வாறு சிறப்பு பெற்ற ராசியை பெற்றுள்ள உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு பலன்கள் எவ்விதம் என்பதை பற்றி நாம் இப்பொழுது பார்ப்போம். உங்களது இயற்கை எனும் பிறவி குணமே தனி சிறப்பு பெற்றதாகும். அமைதி, அடக்கம், சிக்கனம், சுறுசுறுப்பு, செயல்திறமை, எதிலும் முழு ஈடுபாடு, சற்றே பிடிவாத குணம், பிறருக்கு உதவி செய்வதிலும் தன் சுயநல ஆதாயம், பேச்சு வல்லமை, தைரியம், சிறுக சிறுக பெருகவாள் என்ற முதுமொழிக்கு ஏற்ப செயலில் தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளுதலும், ஞானம், அறிவு, அறிவுபூர்வமான செயல்களுக்கு அதி முக்கியத்துவம் அளித்தல், மிக துல்லியமாக முன்கூட்டியே யூகித்து திட்டமிட்டு செய்யக்கூடிய செயல்களை செய்து முடித்து ஜெயம் காண்பீர்கள். உங்களின் ராசிக்கு குடும்பம், தனம், வாக்கு, பாக்கியம், பக்தி, குரு, உயர்கல்வி போன்ற பாபாதிபதியாகிய விளங்கும் களத்திரகாரகன் என்பதால் உங்களது அனைத்து செயல்பாடுகளுக்கும் உற்ற உறுதுணையாய் மனைவியாகிறார். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரமே. அவை உங்களின் ஒரு அங்கமாக விளங்குவதும் உங்களை மிளிரச் செய்வதும் வழி நடத்துவதும் ஆச்சரியப்பட தேவையில்லை. புகழ், பிரபலம், கௌரவம், அந்தஸ்து இவைகளுக்கு பக்கபலமாய் மதிமந்திரியாக இருந்து வருவார்கள். குடும்ப நிர்வாகம் சீரும் சிறப்பும் பெறும் விதமாய் செய்து வருவீர்கள். உங்களின் அதீத கடின உழைப்பு, உண்மை, நேர்மை இவைகளே முன்னேற்ற படிக்கற்கள். சகோதர சகோதரிகளிடத்திலே உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசும் குணம் தலைகாட்டாமல் பார்த்து கொள்வதால் நலம் பெற முடியும். உங்கள் ராசிக்கு நாலாம் வீடான மனை, வண்டி, வாகனம் வித்தை அளிக்கக்கூடிய பாவாதி இயற்கை சுபரும் குருவருள் திருவருள் என்பதாலும் வீடு வாங்கும் கட்டும் யோகம் உண்டு. வண்டி வாகனம் வாங்க புதுப்பிக்க ஏற்ற வருடம் இது. கற்றோருக்கு செல்லும் இடமெல்லாம் சிறப்பு என்பது உங்களை பொறுத்தமட்டில் முற்றிலும் உண்மை. அமைதி, அடக்கம், யாரை எங்கே எப்படி வைப்பது என்று மற்றவர்களுக்கு ஒரு நொடியில் கிரகித்து கொண்டு சமயோஜிதமாக நீங்கள் செயல்படுவீர்கள்.
ஆதலால் எங்கும் எதிலும் உங்களுக்கு தக்க புகழும் கௌரவமும் கிட்டும். அனைவருடனும் ஒருங்கிணைந்து சென்று செயல்பாடுகளை சிறக்க செய்து வருவீர்கள். பிள்ளைகளின் மீது பாசம் எவ்விதம் பிரதிபலிப்பது என்பதை அறியாமல் வெளித்தோற்றத்திற்கு பலாப்பழம் போல் காணப்படுவீர்கள். இதுவரையில் கூட்டாளிகள் மூலம் இருந்து வந்த இடையூறுகள் அகலும். மனைவி கணவன் ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொள்வீர்கள். நல்லிணக்கம் உண்டாகும். தனகாரகனின் பார்வை தனபாவத்தில் பதிவதால் பொருளாதாரம் பல வழிகளில் தாராளமயமாகும். கடந்த கால அனுபவங்கள், நிகழ்கால செயல்பாடுகள், இவற்றுடன் எதிர்கால சிந்தனைகள் என முக்காலத்தை உணர்ந்து அலசி ஆராய்ந்து தன்மையில் ஒரு முற்போக்கான செயல்பாடுகளுக்கு மனதளவில் கதைவசனம் உண்டாக்கி அவற்றை செயலில் நிழலில் நிஜமாக மாற்றி ஜெயம் காணும் திறமை உள்ளவர்கள் நீங்கள். அதே சமயத்தில் உடல் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க தவறுதல் கூடாது. உஷ்ண உபாதை, ஒரு நொடி முன்கோபம், அடிபடுதல், ஆயுதங்களால் காயப்படுதல் போன்றவை நிகழக்கூடும். எதிலும் கவனம் சிதறாமலும் பொறுமையுடனும் பணிகளை செய்தல் நன்மை அளிக்கும். புத்துணர்ச்சி மிகுதியாகும். ஒரு சிலருக்கு புதிய பெண்களின் அறிமுகம், சிநேகம் இவற்றால் விரயம், பெயருக்கு களங்கம் உண்டாகக்கூடும். உத்தியோகத்தில் ஜூன் மாதம் முதல் கூடுதல் சுமைகள், மேல் அதிகாரிகளின் நெருக்கடி, உடன் பணிபுரிவர்களால் தர்ம சங்கடங்கள் உருவாகுதல் போன்ற இடர்பாடுகளை சந்தித்தாலும் அறிவு, ஆற்றல், சமயோஜிதத்தால் சமாளித்து வருவீர்கள். மனசோர்வு, தனிமையில் சிந்தனை தொடரும். தொழிலில் இதுவரையில் இருந்த போட்டிகள் இனி இருக்கா. தொழிலில் முன்னேற்றம் காண்பீர். வியாபாரத்தில் உங்களின் புதிய அணுகுமுறையாலும் கடின உழைப்பாலும் புகழ் கௌரவம் அடைவீர்கள். இந்த ஆங்கில 2025ஆம் ஆண்டு சென்ற வருடங்களை காட்டிலும் முற்றிலும் மிகவும் முக்கியத்துவம் பெறும் நற்பலன்களை அடையும் ஆண்டாக அமைய உள்ளது. உங்கள் செயல்பாட்டின் மூலம் திறமைகள் என்றும் பொய்ப்பதில்லை என்பதும் தோற்பதுமில்லை என்பதை தாங்கள் இந்த ஆண்டு நிரூபிப்பீர்கள். உடன் இருந்து உறவாடி கெடுப்பவர்களை இனம் காண இயலாமல் தவிப்பீர்கள். நிர்வாகத்திறன் சிறக்கும். உத்தியோகம் அனுகூலமாய் விளங்கும். தொழிலில் புதிய கண்டுபிடிப்புகளை கையாளுவீர்கள். வியாபாரத்தில் ஒரு சில மாற்றங்கள் செய்து விருத்தி அடைவீர்கள். தட்டு போன்று சரிசமமாய் பலன் உள்ளது என்பதை தான் நிச்சயம். தங்களுக்கு 50% பலன் நன்றாகவே இருக்கிறது. பரிகாரம்: ஞாயிறு அன்று காலபைரவருக்கு சுத்த நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடவும்.